ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஒரு ரஷ்யன் படம். இந்த படம் 2011 வெளியாக இருக்குது. இந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த பாய். இந்த படத்தை 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டுமே பாருங்க. ஏன் அப்படின்னா இதில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே இருக்கு. இந்த படத்தில் உள்ள கதை மாதிரியே நிஜ வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கம்மியான வயசுல உள்ள பையனும் அதிகமான வயசுல உள்ள பெண்களோட கள்ள தொடர்பு ஏற்பட்டு வாழ்க்கையை சீரழிச்சு போய்கிட்டு இருக்கானுங்க. அதனால இந்த படத்தை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த படம் அதுக்கு ஒரு உதாரணமா இருக்கும். இந்த படத்துல ஒரு 18 வயசு பையனுக்கும் ஒரு 36 வயசு ஒரு சிங்கிள் மதர், அந்த பொம்பளைக்கு ஒரு பையனும் இருப்பான். அவளுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுருது. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் ஒன்னும் சேர்ந்தாங்களா இல்லையான்றதான் கதை. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சில பசங்களை காட்டுறாங்க. அதுல அந்த பசங்க எல்லாரும் அவங்களோட கிராஜுவேஷனை முடிச்சுட்டு இப்ப வெளியில வந்துட்டு இருக்காங்க. அதுல நடுவுல வரால அவன் தான் நம்ம ஹீரோ. அவன் ஹீரோ பேரு வந்து கிறிஸ்டன். நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே இன்னசென்டா இருப்பான். அவன் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில இருப்பான். இப்போ நம்ம ஹீரோ கூட இருக்கிற அந்த ரெண்டு பசங்களோட நம்ம கிராஜுவேஷன்ல என்ஜாய் பண்ணணும், நம்ம கிளாஸ் பசங்களோட என்ஜாய் பண்ணுவோம், அதுவும் இல்லாம நம்ம கிளாஸ் பொண்ணுங்களும் வராங்க, அவங்க கூட அப்படியே ஜமாயிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறான். அந்த டைம்ல அங்கிருந்து ஒரு பொண்ணு வந்து நீ ஏன் வரமாட்டேங்கிற, எங்க கூட வா அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு இவன் மேல ஒரு கண்ணு. இப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வரல, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன் அப்படின்றான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, டேய் முட்டா பயலே, என் கூட வந்து தூங்குடா அப்படின்னு சொல்றா. ஓப்பனாவே அப்படி சொல்லிடுறாங்க. இவன் வந்துட்டு இல்ல அதெல்லாம் வேண்டாம், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். நம்ம பையலா இருந்தா விடுவானுங்களா, சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அவளும் வீட்டுக்கு வந்தவன் நிஜமாவே படுத்து தாங்க தூங்குறான். அப்படியே தூங்குனவன் மறுநாள் காலையில வரன்னு தூங்குறான் போல. மறுநாள் காலையில அவங்க அம்மா 8:30 மணிக்கு வந்து எழுப்பி விடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா ரொம்ப கஷ்டத்துல இருந்திருப்பாங்க போல. இவன் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நேற்று இந்த கிராஜுவேஷன் முடிஞ்சோடனே அந்த பொண்ணுகிட்ட நான் வரலன்னு அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்போ அவங்க இருக்கிற வீட்டுக்கு கூட வாடகை கொடுத்துருக்க மாட்டாங்க போல. அந்த பையன் அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அதே அப்பார்ட்மெண்ட்ல ஒரு எலக்ட்ரிஷியன் இருக்கான். அந்த எலக்ட்ரிஷியன் கீழே ஒரு எடுபடி மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கிட்ட வேலை கேட்டிருப்பான் போல. இப்போ அறக்க பறக்க கிளம்பி அவங்ககிட்ட வேலைக்கு போறான். இப்போ நம்ம ஹீரோவும் அங்க போயிடுறான். அந்த எலக்ட்ரிஷியன் நம்ம ஹீரோவை பத்தி சொல்றான், டேய் நீ வந்து இப்படி எல்லாம் இருக்கணும், எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும், அது மட்டும் இல்லாம ஒரு சில்லற வேலையா தான் இருக்கும், அது எல்லாத்தையும் நீ வந்து ஒரு மனசுல ஒரு சங்கட்டம் இல்லாம செஞ்சு முடிக்கணும், அப்பதான் வந்து நீ இந்த ஃபீல்ட்ல நிலைச்சு நிக்க முடியும், அது மட்டும் இல்லாம இந்த ஃபீல்ட்ல நிறைய காசும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோவும் அதெல்லாம் ஓகே நான் எல்லாத்தையும் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்படியா நீ ரொம்ப தைரியமா தான் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு மொத வேலையா உனக்கு ஒரு வேலை தரேன், வெளியில ஒரு பீர் பாட்டில் உடஞ்சு கிடக்கு, அதை போய் கிளீன் பண்ணு அப்படின்றான். நம்ம ஹீரோவும் என்னடா மொத வேலையா இந்த வேலையை தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே வெளியில போய் கிளீன் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல பின்னாடி யாரோ ஒரு பியூட்டிஃபுல் லேடி நடந்து போற மாதிரி இருக்கு. இவனும் ஏன்னா யாரோ நடந்து போறாங்களே அப்படின்னு திரும்பி திரும்பி பார்க்க யாருமே இல்ல. இப்ப அன்னைக்கு நாள் முடிஞ்சது. நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அவங்க அம்மா கேட்காங்க, எல்லாமே ஓகே வாடா, உனக்கு வேலை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அவனும் எல்லாம் ஓகே தாம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்றான். இப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, நீ காலேஜ் படிக்க போகணும்லடா, ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சிட்டு நீ இப்ப காலேஜ் போ அப்படின்றாங்க. அதுக்கு அவன் சொல்றான், எம்மா இருக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த வாடகையே கொடுக்க முடியல, நான் போய் எப்படி காலேஜ்ல உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன், நீங்க வேற கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கலாம் போலன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சரிடா உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு தூங்க போறான். நம்ம பையன் பெட்ஷீட்டை மூடிட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். சரி 18 வயசு ஆயிட்டு ஒரு வயசு பையன் என்னமோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவோம். மறுநாள் காலையில இவன் மறுபடியும் வேலைக்கு போறான். அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த எலக்ட்ரிஷியன் கிட்ட கொஞ்சம் விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்ன ஏது, குழந்தை குட்டியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். ஆனா அந்த எலக்ட்ரிஷியன் அப்படிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு கல்யாணமே ஆகல, நான் பேச்சுலரா தான் இருக்கேன் அப்படின்றான். இப்ப நம்ம ஹீரோ பத்தி கேட்கிறான். நம்ம ஹீரோ வந்து சொல்றான், எனக்கு அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அப்பா இல்ல அப்படின்னு சொல்லிடுறான். அன்னைக்கு நாளும் அப்படியே ஓடிடுது. இப்ப மறுபடியும் அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட வேலையை ஆரம்பிக்கிறான். அது என்னடா வேலை அப்படின்னு பார்த்தா பெட்ஷீட்டை மூடிட்டு எப்பவும் போலதான் அதே தான் புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இவன் மறுநாளும் ஆகுது. நம்ம ஹீரோக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ரோட தூக்குறான், மரத்தை அறுத்து போடுறான், அங்க உள்ள எடுபடி வேலை எல்லா வேலையும் செய்யறான், டஸ்ட்பின்ல குப்பையை போய் தட்டிக்கிட்டு இருக்கான். இப்பதான் நம்ம எதிர்பார்த்த முக்கியமான நேரம் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த 36 வயசு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னால அந்த பொண்ணு வர்றா. யாரை பார்க்க? நம்ம ஹீரோவை பார்க்க. ஆக்சுவலி அவ வந்திருக்கிறது ஹீரோவை பார்க்க வரல, எலக்ட்ரிஷியனை பார்க்க வந்திருக்கா. அந்த நேரத்துல அந்த இடத்துல பவர் இல்ல. நம்ம ஹீரோ வந்து லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஃபிக்ஸ் பண்ண உடனே லைட் எரியுது. நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணை பாக்குறா. பார்த்த உடனே இவன் வந்து அப்படியே ஒரு ஷாக்கிங்கா பாத்துட்டு இருக்கான். என்ன அப்படின்னா அவளை பார்த்தோன்னே இவனுக்கு பிடிச்சு போயிருது. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட அந்த பொண்ணு வந்து சொல்றா, என்னோட வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து பாருங்கன்றா. இவனும் வந்துட்டு என்னால பார்க்க முடியாது, அது எனக்கு பார்க்க தெரியாது, இன்னும் அதை நான் கத்துக்கல அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அப்ப எலக்ட்ரிஷியன் எப்போ வருவாருன்னு கேட்கிறேன். அவர் வர்றதுக்கு லேட் ஆகும், அவர் வெளியில போயிருக்காரு அப்படின்றான். அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் அறிமுகமாயிக்கிறாங்க. பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஃபயர் ஆயிடுச்சு. இப்ப அவளும் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அன்னைக்கு நாள் பாத்தீங்கன்னா அப்படியே முடிஞ்சு போகுது. நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து பித்து பிடிச்ச மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்துட்டு என்னடா ஏன்டா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கிறா. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிடுறான். அதனால கொஞ்சம் வெளியில போய் நடந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போறான். இவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு காலனில தான் இருக்கிறாங்க. அந்த காலனில நிறைய அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இப்ப அந்த பொண்ணு வீட்டு வழியா நடந்து போறான். அங்க இருக்கிற ஜன்னலை பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணோட வீட்டு ஜன்னல் தான் அது. அதுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தவன் அவனோட வேலையை ஆரம்பிக்கிறான். இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை நினைச்சுக்கிட்டு தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் விடிஞ்சிட்டு மறுநாள் அவன் வேலைக்கு போயிடுறான். வேலைக்கு போன இடத்துல அந்த எலக்ட்ரிஷியன்ட்ட வந்து கேட்கறான், இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்க, வாஷிங் மிஷின் ஏதோ ரிப்பேரா, அது போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கு அந்த எலக்ட்ரிஷியன் சொல்றான், அது என்னோட வேலை கிடையாது, வாஷிங் மிஷின்ல எனக்கு பார்க்க தெரியாது, நான் சாதாரண இந்த பல்பு கில்பு போச்சுன்னா பாக்குறவன் மட்டும்தான், அதுக்கு அவங்க தனியா தான் ஒரு ஆளை கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு நீங்க அதை போய் பாத்தீங்களா, அது ஏதாவது ஃபிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறான். அதெல்லாம் நான் போய் பார்த்ததே கிடையாது அப்படின்றான். இப்போ நம்ம ஹீரோ பாயிண்ட்டுக்கு வரான். அப்ப நான் வேணா போய் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்றான். இப்போ அந்த எலக்ட்ரிஷியனும் சரி வேணும்னா போய் ட்ரை பண்ணி பாரு அப்படின்றான். உடனே நம்ம ஹீரோவும் டூல்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு கிளம்பிடுறான். இங்க வந்தவன் கதவை தட்டி இந்த மாதிரி வாஷிங் மிஷின் ரிப்பேர்னு சொன்னீங்களா, நான் வந்து பார்க்கட்டுமா அப்படின்றான். ஆனா அந்த பொண்ணு வந்துட்டு அது நானே பண்ணிட்டேன், ஆனா நீங்க நேத்து தான் முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ இல்ல நான் நீங்க சொன்னீங்கல்ல, நான் வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன், அதுக்காண்டி தான் வந்தேன், சரி ஓகே அப்ப நான் வேணா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போத்துல இவனுக்கு கிளம்புறதுக்கே மனசு இல்ல. அவளையே ஓர கண்டு உரிச்சு உரிச்சு பார்த்துட்டு இருக்கான். உடனே அவளும் புரிஞ்சுக்கிட்டு சரி என்னோட டாய்லெட் வந்து செக் பண்ணுங்க, அது கொஞ்சம் ஃபிளஷ் ஆக மாட்டேங்கி அப்படின்றா. உடனே நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு டாய்லெட்டை செக் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அந்த பொண்ணு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து ஒரு டவலை மட்டும் கட்டிட்டு நான் அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கனே தாங்க இருக்கு குளிக்கிறது. அவன் முன்னாடியே ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு நியூடா குளிச்சுக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் இந்த பக்கம் வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் நான் வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த பக்கத்துல இருந்து அந்த பொண்ணு சொல்றா, நீ நேத்து என்னை பாத்துக்கிட்டு இருந்த, நான் உன்னை பார்த்தேன் அப்படின்றா. ஓ அங்க கீழே நீங்க வந்து வாஷிங் மிஷின் கேட்டீங்களா அப்போ வா அப்படிங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, நேத்து நைட்டு நான் ஜன்னல் வழியே எட்டி பார்த்துட்டு இருந்தேன், நீ அப்போ போத்துல என்னை பார்த்த அப்படின்றான். ஆனா இவனுக்கு தெரியல அந்த இடம் இருட்டாதான் இருந்தது, சும்மா ஜன்னல் தான் இருக்குன்னு பார்த்திருப்பான். ஆனா இந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து இவனையே நோட் பண்ணிட்டு இருந்திருப்பா. அதை கேட்ட உடனே இவனுக்கு தூக்கி வாரி போடுறது, என்னடா இதெல்லாத்தையும் இவன் நோட் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, இல்ல நான் அதெல்லாம் பண்ணல, சும்மா காத்து வாங்கலாம்னு தான் அந்த பக்கம் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிடுறான். சரி ஓகே நீ ரொம்ப ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கிஸ் கொடுத்துட்டு போயிடுறான். இப்போ அதே மாதிரி மறுநாள் நம்ம ஹீரோ மறுபடியும் வேலைக்கு போயிருக்கான். அந்த டைம்ல அந்த எலக்ட்ரிஷியன் கிட்ட இவனை பத்தி விசாரிச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவளோட நம்பரை கொடுத்துட்டு இவன் வந்தா எனக்கு கால் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துட்டு போயிடுறான். இப்போ நம்ம ஹீரோ அந்த நம்பருக்கு கால் பண்றான். அந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணி பேசும்போது இது எல்லாத்தையும் அந்த பொண்ணு அந்த மாடியில இருந்து பார்த்துட்டே இருக்கா அவ ஜன்னல் வழியா. இப்போ நம்ம ஹீரோ கேட்கறான், எதுக்காக கால் பண்ண சொன்னீங்க அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அவ சொல்றா, இந்த மாதிரி ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு நைட்டு 8:30 தான் வருவேன், அப்போ போத்துல வாங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரி ஓகேன்னு இவனும் போனை வச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிஷியன் என்னாச்சு அப்படின்னு கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றான், ஏதோ சின்ன வேலை இருக்கான், நைட்டு 8:30 வர சொல்றாங்க அப்படின்றான். இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த எலக்ட்ரிஷியன் அப்படியா 8:30 வர சொல்றாங்களா அப்படின்னு கேட்டுட்டு சரி போகும்போது கொஞ்சம் பூ வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறான். உடனே இவனும் எதுக்குன்னு தெரியாம பூவும் வாங்கிட்டு போறான், டூல்ஸ் பையன் எடுத்துட்டு போறான். இப்ப அங்க போய் கதவை தட்டுறான் நம்ம ஹீரோ. கதவை திறந்தவ நீ ரொம்பவே ஏர்லியரா வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆமா வரக்கூடாதா, சரி நான் வேணா அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்றான். சரி பரவாயில்ல உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறா. உள்ள போன உடனே அந்த பூவை வந்து இந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறான். கொடுத்த உடனே எனக்காக பூ வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே அந்த இடத்துல அவளுக்கு கிஸ் பண்ணிடுறா. இப்ப அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒண்ணு மண்ணுமா இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம பையன் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, நான் போய் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறான். மறுநாள் காலையில அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசுறான். அப்படி பேசும்போது அந்த பொண்ணு குரல் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு தொண்டை சரியில்லை அப்படின்னு சொல்லிடுறா. உடனே நான் ஏதாவது மருந்து வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கறான். உடனே அவளும் சரின்னு சொல்லவும் இவன் ஏதோ மருந்து வாங்கிட்டு போறான். போன இடத்துல கதவு திறந்தே கிடக்குது. சரின்ட்டு இவன் உள்ள போய் பாக்குறான். உள்ள போன உடனே அந்த பொண்ணை பாக்குறான். பார்த்தா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடியான மாதிரி ரெடியா இருக்கா. நம்ம ஹீரோக்கு சொல்லவா வேணும், அவன் முகத்தை கூட பார்க்காம அவன் வேலைய ஆரம்பிச்சிடுறான். இப்ப அன்னைக்கு நைட்டும் அப்படியே ஓடிடுது. இப்ப மறுநாள் அவங்க அம்மா கேக்குறாங்க, நீ ஏன்டா இப்ப வர வர சாப்பிடவே மாட்டிக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவன் சொல்றான், ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். இப்ப அவங்க அம்மா ஸ்ட்ரைட்டாவே கேக்குறாங்க, ஏதாவது ஒரு பொண்ணுல வலையில விழுந்துட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறான். அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு நான் 8:30க்கு வெளியில போறேமா என் ஃப்ரெண்டை பார்க்க அப்படின்றான். உடனே அவங்க அம்மா வந்துட்டு ஃப்ரெண்டா இல்ல கேர்ள் ஃப்ரெண்டாடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஏதோ சொல்லி அவங்க அம்மாவை சமாளிச்சு ஒப்பேத்தி விட்டுறான். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு 8:30க்கு வெளியில போய் அந்த பொண்ணு வீட்டுக்கு தான் நேரா போறான். போய் அங்க வேலையை பார்க்கறான். அப்படியே இது டெய்லி நடக்குது, யாருமே இந்த கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போ ஒரு நாள் அந்த எலக்ட்ரிஷியன் பார்த்து கேட்கறான், என்னடா உன்னோட ஆக்டிவிட்டிஸே சரியில்லையே, நீ ஏதாவது வலையில விழுந்துட்டியா, ஏதாவது பொண்ணுகிட்ட சிக்கிட்டியா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அவன் சொல்றான், அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்றான். இப்போ அந்த எலக்ட்ரிஷியன் சொல்றான், அன்னைக்கு உனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துச்சுல அந்த பொண்ணு தானே அப்படின்னு கேட்கறான். அதுக்கு இவனும் இருந்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அந்த எலக்ட்ரிஷியன் சொல்றான், என்ன மாதிரி கல்யாணம் முடிக்காம இருந்துடாத, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ அன்னைக்கு நைட்டும் 8:30க்கு வீட்டுக்கு போறான் அந்த பொண்ணு வீட்டுக்கு. எப்பவுமே அவன் வீட்டுக்கு திரும்ப போயிடுவான் தூங்குறதுக்கு. இன்னைக்கு போகாம அந்த பொண்ணு கூடவே தூங்கிடுறான். இப்போ நம்ம ஹீரோக்கு நடுசாமத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா எனக்கு வயிறு பசிக்குதுமா எந்திரிங்க, எனக்கு வயிறு பசிக்குதுமா எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சத்தம் கேக்குது. இவன் கண்ணை முழிச்சு பாக்குறான், ஒரு 7 வயசு பையன் நின்னுட்டு அழுதுகிட்டு எனக்கு வயிறு பசிக்குதுமா, எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். உடனே நம்ம ஹீரோவும் எந்திரிச்சு என்ன அது அப்படின்ட்டு அந்த பொண்ணை எழுப்பி காட்டுறான். அந்த பொண்ணு சொல்றா, நீ எதுக்கு இந்த இடத்துக்கு எந்திரிச்சு வர, இது மிட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் தூங்கு, பசிக்காதெல்லாம் செய்யாது அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூட்டிட்டு போயிடுறா. இப்ப அந்த பொண்ணு அந்த பையனை தூங்க வச்சுட்டு திரும்பி வந்து பாக்குறா. இவன் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கான். உடனே கேக்குறா, என்ன கிளம்புற அப்படின்னு சொல்லி கேக்குறா. அது நம்ம ஹீரோ வந்துட்டு கேக்குறா, இந்த மாதிரி உனக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி எனக்கு சொல்லவே இல்லையே அப்படிங்கிறான். அதுக்கு அவ சொல்றா, நீ வந்தாலே நம்ம ரெண்டு பேரும் எங்க பேசுறோம், நம்ம வேற மாதிரில பேசிட்டு இருக்கோம் அப்படின்றா. இவனுக்கும் ரொம்பவே கஷ்டமா போயிடுச்சு. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இப்ப அதே மாதிரி மறுநாள் நைட்டு வரான். இப்ப கதவை திறக்குது, அந்த பையன் தான் கதவை திறக்கான். இப்ப அந்த சின்ன பையன் கேக்குறான், நீங்க யாரு, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே நான் உங்க அம்மா பக்கம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறான். இப்ப அந்த இடத்துக்கு அவங்க அம்மா வரா, நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறான். இவங்க 3 பேரும் டின்னர் சாப்பிடுறாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் நம்ம ஹீரோ பார்த்து கேட்கறான், உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்னு கேட்கறான். அவனுக்கு 18 வயசாகுது அப்படின்றான் இவனும். அப்ப எங்க அம்மாவுக்கு 36 வயசாகுது, நீங்க எப்படி எங்க அம்மா கூட இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த பொம்பளை இருந்துகிட்டு அப்படிலாம் பேசக்கூடாது, நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை அனுப்பி விட்டுறா. இப்ப அந்த சின்ன பையன் அந்த ரூம்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கேட்கிறா, இந்த பையன் இருக்கிறதுனால என்னை உனக்கு பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் கட்டி பிடிச்சுக்கிறான். இப்ப அன்னைக்கு நாள் அப்படியே ஓடிடுது. மறுநாள் நம்ம ஹீரோ ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்கான். என்னன்னு பார்த்தா அவளுக்கு இப்படி ஒரு பையன் இருக்கான்றது தெரியாமலே நம்ம அவ கூட ஒன்னா இருந்திருக்கோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல நம்ம ஹீரோக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு தான் பேசுறா. என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சந்தேகமா இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னு அவன் ரொம்ப யோசிக்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கான், அதனால நம்ம இதோட நிறுத்திக்கிடுவோம் எல்லாத்தையும் அப்படின்னு அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிடுறா. இதை கேட்டவொடனே நம்ம பயவுலைக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் ரொம்பவே சோகத்துல ஆழ்ந்து போயிடுறான். அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான், அவனால அவளை பார்க்காம இருக்க முடியல. உடனே கிளம்பி அவ வீட்டுக்கு போயிடுறான். அங்க போய் கதவை தட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா அவ வரவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா கதவை தட்டிக்கிட்டு இருந்தவன் அந்த இடத்துல படுத்து தூங்கிடுறான். இப்ப காலையில அந்த பொண்ணு வந்து கதவை திறக்கிறா. என்னன்னு பார்த்தா அந்த பையனை ஸ்கூல் கூட போறதுக்காக அந்த இடத்துல இவன் இருக்கிறத பார்த்த உடனே அந்த பொண்ணுக்கு என்னடா இவன் இங்க வந்து கிடக்கான், நம்ம பையன் வேற இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இவனை எப்படியோ அனுப்பி விட்டுறா. வீட்டுக்கு வந்தவன் ஒரே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கான். இப்ப அவங்க அம்மாவும் கேட்காங்க, ஏன்டா என்னடா ஆச்சு, அந்த பொண்ணு எதுவும் சண்டை போட்டுருச்சாடா அப்படின்னு கேட்காங்க. ஆமாம்மா அவ சண்டை போட்டுட்டா, இனிமே எல்லாமே முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். யாரு கூடடா கிளம்புறா, அவங்க அப்பா அம்மா கூட கிளம்பி போயிடுறாளோ அப்படின்னு இவங்க அம்மா கேக்குறாங்க. அவளோட வீடு எங்கடா இருக்கு, நான் வேணா போய் பேசுறேன்டா அப்படின்னு சொல்றாங்க. அவன் சொல்றான், அவளோட வீடு இங்கதாம்மா இருக்கு, அவங்க அப்பா அம்மா கூட எல்லாம் போலாமா, அப்ப யார் கூடடா போறா, வேற ஏதோ ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறாளா, என்ன ஏது, இப்போ வேற எவனும் உள்ள வந்து லவ் கெடுத்து விடுறானடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அப்படியெல்லாம் இல்லாம அவ போறது அவ பையனை கூட்டிட்டு வேற ஊருக்கு போறாளாம் அப்படின்னு சொல்றான். என்னது பையனை கூட்டிட்டு வேற ஊருக்கு போறாளா, அப்ப யாரா அது பையனுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு எங்க அம்மாக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, தூக்கி வாரி போட்டுருது. அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றான், அவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குமா, புருஷன் இல்ல, டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். அவங்க அம்மா கேட்க அவளுக்கு வயசு என்னடா அப்படின்னு கேட்கும்போது 36 வயசுமா அப்படின்னு சொல்றான். இவன் டேய் எங்க ஒப்ப மவனே ஏய் எனக்கே 45 வயசு தான்டா ஆகுது, அவளுக்கு 36னா ஏய் எனக்கு தங்கச்சி மாதிரிடா அப்படின்னு சொல்றா அவங்க அம்மா. உடனே இவன் இருந்துட்டு அழுதுகிட்டே, ஏம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அவ தான் வேணும், அவ கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அழுதுகிட்டு இருக்காங்க. மகன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு இவன் நினைச்சு அழுகுறா, அவ இல்லாம நான் இருக்க முடியாதேன்னு இவன் நினைச்சு அழுகுறான். அப்படியே நம்ம ஹீரோ ரொம்பவே சோகமா இருக்கான். கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல திடீர்னு அந்த பொண்ணு வந்து என்னோட ஃப்ரெண்டு கூட நான் படத்துக்கு போறேன், என் பையன் தனியா இருப்பான், அவனை கொஞ்சம் பாத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இவனும் நைட்டு போய் அந்த பையனை நல்லாவே பாத்துக்கிறான், நல்லா சாப்பாடு கொடுக்குறான், அப்புறம் தூங்கவும் வச்சிடுறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்பவே லேட் ஆயிருது. இவனும் அதே வீட்டுல தூங்கிடுறான். இப்ப திடீர்னு கண்ணை முழிச்சு பாத்தீங்கன்னா அவ படத்துக்கு போனவ திரும்பி வந்துட்டா போல, ட்ரெஸ்ஸே இல்லாம நியூடா இவன் முன்னாடி நிக்கிறா. உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் ஒண்ணு மண்ணுமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்ன ஏன் இப்படி பண்ற, நீ தானே எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த, இப்ப திரும்ப நீயே வர அப்படின்னு இவன் கேக்குறான். அதுக்கு அவ சொல்றா, நான் கடைசியா ஒரு தடவை உன் கூட இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இருந்தேன், இனிமே நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றா. இது கேட்டோடனே அவனுக்கு மறுபடியும் பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னடா இவா இப்படிதான் இருந்தா மறுபடியும் இப்படி சொல்றாளே அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருந்துட்டு அவனோட பழைய வித்தைகள்லாம் காட்டி அவளை கன்வின்ஸ் பண்ணிடுறான். மறுநாள் காலையில அவங்க எல்லாரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி நம்ம 3 பேரும் சேர்ந்து வாழலாம், நீ நானும் பையன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிறாங்க. தனி ஒரு பிளாட் எடுத்து நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்றான். எப்படி ஒரு 18 வயசு பையனும் ஒரு 36 வயசு ஒரு பொம்பளையும் அவங்களோட மகனும். இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு யாரா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு முடிவை எடுத்துறாதீங்க சேர்ந்து வாழணும்னு. ஏன்னா இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாதது. இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிட்ட 2-3 பேரையும் எனக்கு தெரியும். அவங்கள ரொம்பவே போராடி தான் வெளியில மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதனால இது ஒரு பெஸ்ட் அட்வைஸா வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்ப கதைக்குள்ள வருவோம். இப்போ நம்ம ஹீரோ வந்து சொல்றான், எங்க அம்மா உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம ஒரு டின்னர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம், அதுல எங்க அம்மாவை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்றான். அதுக்கேற்ற மாதிரி பிளானும் பண்ணி டின்னர் பார்ட்டியும் அரேஞ்ச் பண்றாங்க. அவங்க அம்மா வராங்க. டின்னர் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோவோட அம்மாவுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சு போயிடுது. ஆனா 36 வயசு ஒரு பையன் வேற இருக்கான் அப்படின்றதுதான் அவங்க அம்மாக்கு இடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு அந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, உனக்கு எப்படி இது மேனேஜ் ஆகும், உனக்கு எப்படி இது சரிப்பட்டு வரும், அவளுக்கு 36 வயசு, உனக்கு 18 வயசு தான், அது மட்டும் இல்லாம அவளுக்கு ஒரு பையன் வேற இருக்கான், உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியே வந்துரும், நீ எப்படி மேனேஜ் பண்ண போற அப்படின்னு யோசிச்சுக்கோ அப்படின்னு அவங்க அம்மா இவன்ட்ட சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா டின்னர் பார்ட்டி எல்லாம் முடிஞ்சிருது. இவன் ஏதோ ரொம்பவே ஆழ்ந்த சிந்தனையில யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அவங்க அம்மா சொன்னதே பத்தி. அந்த டைம்ல அந்த பொண்ணு வந்து இவங்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லி இவனை வந்து உசுப்பேத்தி விட்டுறா. இப்போ ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு தெரியல, அவ ரொம்பவே வெறி பிடிச்சவ மாதிரி இவனோட உதட்டை பிடிச்சு கடிச்சு ரத்தம் வடியுது. அப்படி வெறி கொண்டு பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ அவன் வீட்டுக்கு போய் தூங்க போயிடுறான். அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே யோசிச்சு பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு கால் பண்றான். அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம இனிமே பாத்துக்கிட வேண்டாம், இது எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கிடுவோம் அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அன்னைக்கு நைட்டே இவன் ரொம்பவே நல்லா நிம்மதியா தூங்குறான். இப்ப திடீர்னு அவங்க அம்மா மிட் நைட்ல வந்து எழுப்புறாங்க. டேய் என்னடா இது சத்தம் கேக்குது, வெளியில இருந்து சத்தம் கேக்குது, உன் பேரை சொல்லி யாரோ கத்துறாங்கடா, ஒரு பொம்பளை கத்துதுடா அப்படின்னு எழுப்புறாங்க. இவனும் அறக்க பறக்க இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா அந்த பொண்ணு தான் வெளியில இருந்து இவன் பேரை சொல்லி கத்திட்டே இருக்கா. என்னன்னா என்னை ஏமாத்திட்ட, என்னை ஏமாத்திட்ட, உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு என் கூட வாழ வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்தி அழுகுறா. அந்த சீனை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் நேரம் கஷ்டமாயிடுதுங்க. இப்போ உடனே அவன் கீழே இறங்கி வந்துடுறான். கீழே வந்தவொடனே அந்த பொண்ணு கட்டிப்பிடிச்சு அணைச்சி ரொம்பவே முத்தம் கொடுத்து கொஞ்சி, இனிமே என்னை விட்டு போகாத, தயவு செய்து போகாத அப்படின்னு கெஞ்சிரா. இவனும் வேற வழி இல்லாம அவளை வந்து அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அங்க போன உடனே இவங்க மறுபடியும் அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அவனும் மனசு மாறிடுறான். இப்போ ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க, அதே வீட்டுல தான் இருக்கான், சேர்ந்து வாழலாம் அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காண்டி அந்த வீட்டுக்கு போறான். அவங்க அம்மா வீட்டுக்கு. அங்க போனவன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவங்க அம்மா பக்கத்துல படுத்துருவான். படுத்து அங்கேயே தூங்கிடுவான் அவங்க அம்மா பக்கத்துல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு இந்த பொண்ணு வீட்டுக்கு வரான். வந்தவங்க கிட்ட அந்த பொண்ணு கேக்குறா, என்ன உன் உடம்புல இருந்து ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வருது, ஒரு ரொம்பவே லோ குவாலிட்டி பர்ஃபியூம் யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுவா. நம்ம ஹீரோ வந்துட்டு சொல்லுவான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் எங்கேயும் போகலையே, எந்த ஸ்மெல்லும் இல்லையே என் மேல, நான் எந்த ஒரு பர்ஃபியூமும் யூஸ் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்த பொண்ணு கேக்குறா, ஏதாவது ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சியா அப்படின்னா தான் இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டோன்னே, இல்லையே நான் எங்க அம்மா பக்கத்துல படுத்திருந்தேன் அப்படின்னு சொல்றான். உங்க அம்மா பக்கத்துல படுத்திருந்தே அவங்க அம்மா கூட இருந்தையா அப்படின்னு கேக்குறா இவா. இதை கேட்டோடனே நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. செவுட்டுலயே சத்துன்னு ஒரு அடி கொடுத்துறான். அவன் அடிச்சதை அந்த சின்ன பையனும் பார்த்து அம்மா அப்படின்னு கத்துறான். நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அந்த இடத்துலயே வந்து ரொம்பவே ஹை ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி மயக்கம் வந்துருது, மயங்கி விழுந்துடுறான். இப்ப கண்ணை முழிச்சு பாக்குறான், அவங்க மூணு பேரும் ஒன்னா பட்டில படுத்திருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோ என்ன நினைச்சான்னு தெரியல, அவன் கையில அந்த வீட்டோட சாவி ஒண்ணு இருந்திருக்கும். அந்த பொண்ணு வந்து இவன் கிட்ட எப்ப வேணாலும் நீ வா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பேர் கீயே இவன் கிட்ட கொடுத்து வச்சிருப்பா. நம்ம ஹீரோ அந்த பொண்ணு முகத்தையே பார்த்துட்டு அந்த சாவி அங்க வச்சுட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, சரி இதுமே இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சானோ என்னமோ தெரியல, அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு படம் எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. முக்கியமா சில பேர் இந்த மாதிரி நிஜமாவே நிஜ வாழ்க்கையில இருக்கிறானுங்க. அதை நானே கண்கூடா பார்த்திருக்கேன். அதுல இருந்து ரொம்பவே வர முடியாம கஷ்டப்பட்டு அவங்க ஃபேமிலியில அழுது நொந்து அதுக்கப்புறம் தான் அந்த பையனை வெளியில இழுத்து வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்து இப்படி பார்த்திருக்கேன் நானும். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க தெரிஞ்சவங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முடிவை யாருமே எப்பவுமே எடுக்காதீங்க. அதனால உங்க வாழ்க்கையை கேர்ஃபுல்லா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க. வேற ஒரு படத்தோட நாளைக்கு பார்க்கலாம்.